நம்ம இன்றைக்கி அன்னலட்சுமி கிச்சனில் சிக்கன் 65 எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் 65 செய்கிறதுக்கு நான் சிக்கன் வந்து நல்லா போன்லெஸ்ஸாக கொஞ்சமாக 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 போன் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மேரினேஷன் ஆரம்பிச்சிடலாம். நம்ம வந்து இதுக்கு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் சீரகம், அடுத்து கரம் மசாலா பவுடர் இருந்தால் கரம் மசாலா போட்டுக்கோங்க. இல்லை சிக்கன் மசாலா வச்சுருந்தீங்கன்னா போட்டுக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு விழுது, அடுத்து மல்லி புதினாவை நல்லா ஒரு சுற்றி சுற்றி எடுத்து வச்சுருக்கேன். அரை மூடி எலுமிச்சம்பழம், அடுத்து மிளகு, கார்ன்ஃப்ளவர் போட்டிங்கன்னா நல்லா மசாலா ஒட்டிக்கும், நல்லாவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். அடுத்து கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மல்லித்தூள் போட்டுக்கலாம். அடுத்து சில்லி பவுடர் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பையும் இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதை கலந்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம சிக்கன் அதில் போட்டு நல்லா கையில் மேரினேட் பண்ணிவிடுங்க. ஒரு 1 hour ஊறுனா நல்லாயிருக்கும். நல்லா நான் மேரினேட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம அதை ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அதை half an hour to 1 hour மூடி வச்சிடலாம். மேரினேட் பண்ணி ஒரு 45 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா மசாலா உதிராமல் சூப்பரான சிக்கன் 65 நல்லா கிறிஸ்பாக இங்கே பாருங்கள், நல்லா மசாலா ஒட்டி இருக்குது. டேஸ்ட் பண்ணியும் பார்த்தேன், நல்லா உள்ளே நம்ம போட்ட கேர்டு, லெமன் ஜூஸ் எல்லாம் நல்லா பெனிட்ரேட் ஆகி நல்லா ஜூஸியாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.